வாக்குப்பதிவு இயந்திரத்துல முறைகேடு, டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், ஒரே பெயர்ல பல்வேறு விதமான முகங்கள் அமைப்புடைய பெயர்கள், ஒரே முகவரியில நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் தங்கியிருந்ததாக கணக்கு காட்டப்பட்டது. ஹரியானா, மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற சட்டமன்ற தேர்தல்களிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் மிகப்பெரிய அளவுல மோசடி நடந்திருக்குது. இது தேர்தல் ஆணையத்தினுடைய உதவியோடு நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. வாக்குச்சீட்டு பதிவு முறையில இதற்கு பின்பு தேர்தல் நடைபெறும், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பயன்படுத்த மாட்டாது அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது என்னடா ஒரு பெரிய பெரிய திருப்புமுனை பதிவா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது எங்க நடக்குது? இந்தியா முழுக்க நடக்க போகுதா? இதற்கு யார் அதிகாரம் கொடுத்தா? மோடி, அமித்ஷா, பாஜக, ஆர் எஸ் எஸ் இதுக்கு ஒத்துக்குவாங்களா அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய முழு விவரங்களையும் இந்த வீடியோ முழுசா நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்தியா முழுக்க ரெண்டாயிரத்தி பதினான்குல என்றைக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்தாரோ அதற்கு பின்பு இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதும் வாக்குப்பதிவு முறையின் மீதும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், விவி பேட்டன் சொல்லக்கூடிய அந்த மிஷின் மீது மிகப்பெரிய அளவுல எதிர்கட்சிகளுக்கு மட்டுமல்ல இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சந்தேகங்கள் வர தொடங்கின. காரணம் என்னன்னா, பல்வேறு இடங்கள்ல பிஜேபி வெற்றி பெற வாய்ப்பே இல்லை, பிஜேபிக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுல கோபம் இருக்கிறது, ஆனால் அவர்கள் எப்படி வெற்றி பெறுகிறார்கள் அப்படிங்கிற சந்தேகங்கள் வந்தது. இப்போ திரும்பவும் வாக்குச்சீட்டு பதிவு முறைக்கு நம்ம திரும்பணும் அப்படிங்கிற அழுத்தம் வந்து இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. மக்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கான கோரிக்கைகள் வந்து எழும்பி வர்றதை பார்க்க முடியுது. பெரும்பாலும் டெவலப்டு கண்ட்ரீஸ்லேயே வந்து வாக்குப்பதிவு சீட்டு முறை, அமெரிக்கா போன்ற நாடுகளே வாக்குப்பதிவு சீட்டு முறை தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் எப்படி அந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை ஹேக் பண்ணி தான் ஒன்றிய பாஜக அரசு இன்றைக்கு அரசுக்கு வந்து அரசுல ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் பெருமளவு உயர்ந்துகிட்டே வந்துச்சு. நிபுணர்களாக இருக்கட்டும், முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரிகளாக இருக்கட்டும், அவர்களுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா அந்த வாக்குப்பதிவு இயந்திரம் அவ்வளவு எளிதாக ஹேக் பண்ண முடியாது, அன்லஸ் அது வந்து ஒரு எக்ஸ்டர் எக்ஸ்டர்னல் நெட்வொர்க்கோட கனெக்ட் பண்ணாம அதை வந்து ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சான்றிதழ்கள் கொடுத்தாங்க. ஆனாலும் வாக்குப்பதிவு இயந்திரத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அதற்கப்புறம் அதுக்குள்ள சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணக்கூடிய நிறுவனம், அந்த மெயின்டெனன்ஸ், அதுக்குள்ள டேட்டாவை ஃபீட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நபர்களோடு தொடர்புடைய நிறுவனங்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் வந்ததற்கு பின்பு அதற்கான கான்ட்ராக்டுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுதுதான் பெரிய சந்தேகங்கள் உருவாக ஆரம்பிச்சிச்சு. அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துல போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்ல பாஜக கட்சியினுடைய தலைவர்கள் வந்து அங்க அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக நியமிக்கப்பட்டாங்க. அப்பொழுது அதுல சந்தேகங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. பல்வேறு விதமான டிஸ்கிரிப்பன்சிஸ் இருக்கு, முறைகேடுகள் இருக்கு, தகவல்கள் வந்து தவறாக இருக்குன்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கிறப்ப அந்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து சரியான தகவல் வரல, பதில் கொடுக்காம இருந்தாங்க. ஏன் ஹரியானா மாநில தேர்தலில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்துச்சு, ஒரு குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில வந்து பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு, எங்களிடம் ஆதாரம் இருக்கிறது, அந்த வாக்குச்சாவடியினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நபர் கேட்டு கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட்டும் உத்தரவு கொடுத்தாங்க. ஹரியானா மாநிலத்தினுடைய தலம் அங்க இருக்கக்கூடிய தலைமை நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட் வந்து ஒரு இது தீர்ப்பே கொடுத்துச்சு, அவங்களுக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு. உடனே இந்த பாஜக அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா விதிகளையே திருத்தம் பண்ணாங்க. எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய விதிகளையே கவர்மெண்ட் ஆர்டர் மூலமாக திருத்தம் பண்ணாங்க. எந்த ஒரு தகவலும் கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு திருத்தம் பண்ணாங்க. அங்கதான் வந்து சந்தேகங்கள் எழும்ப ஆரம்பிக்குது. தான் வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாரு, எனக்கு இந்த தேர்தலில் என் கண்ணு முன்னாடி ஒரு தவறு நடக்குது, என்னை விட எதிரில் நிற்கிறக்கூடிய ஆட்கள் வெற்றி பெற்று விட்டார், என்னுடைய தோல்விக்கு நான் காரணம் அல்ல, என்னுடைய வெற்றி வந்து திருடப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் போறாரு. அதற்கு வந்து சில சான்றுகள் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கு, அதை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறப்ப கவர்மெண்ட் அதை கொடுக்கக்கூடாத அளவுக்கு விதிகளை மாத்துறாங்க. தேர்தல் ஆணையர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு ஒரு இம்யூனிட்டி கொடுக்குறாங்க. ஸோ இதுலதான் வந்து பிஜேபி மீது சந்தேகங்கள் வந்தது. இப்போ மீண்டும் வாக்குப்பதிவு சீட்டு முறைக்கு மாறணும் அப்படிங்கிற கோரிக்கை இந்தியா முழுக்க பொதுமக்கள் மத்தியிலேயே வெகுண்டு எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ எங்க திரும்பவும் வாக்குப்பதிவு சீட்டு முறைக்கு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடக மாநிலத்துல காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த காங்கிரஸ் ஆட்சியில உள்ளாட்சி தேர்தல்கள் மற்றும் ஜில்லா தேர்தல்கள், அது மட்டும் இல்லாம ஐந்து மாநகராட்சி தேர்தல்கள் வந்து இந்த மா இந்த வருடம் மே மாதத்துல நடக்க இருக்கிறது. அங்க வந்து வாக்குப்பதிவு சீட்டு முறை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம்னு ஜி எஸ் சங்கரேஷி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர். ஒரு மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் இப்படி தன்னிச்சையாக அனௌன்ஸ் பண்ண முடியுமா ஒன்றிய அரசோடு கலந்துக்காம அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கதான் ட்விஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தலைமை தேர்தல் ஆணையம்னு ஒன்று இருக்கும், ஒன்றிய அரசுக்குன்னு தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கும். அதே மாதிரியும் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றிய அரசுக்குன்னு இல்லை, இந்தியா முழுக்க தலைமை தேர்தல் ஆணையம் இருக்கும், அதனுடைய ஆணையர் தனியாக இருப்பாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கு இதில் இருக்கு இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தைப்படி தனியாக ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியாக உருவாக்கப்பட்டதான் இந்தியா முழுக்க தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரம் பெற்றது சீஃப் எலெக்ஷன் கமிஷன். ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷனுக்கும் தனிப்பட்ட முறையில் அட்டானமிக்கல் பவர் இருக்கு. அவங்க வந்து உள்ளாட்சி நகராட்சி இந்த தேர்தல்களில் வந்து அவங்க முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை வச்சுதான் இந்த ஜி எஸ் சங்கரேஷி அப்படிங்கிற தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. மே மாதம் இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் ஒரு டென்டேட்டிவான டேட்ல பெங்களூர்ல இருக்கக்கூடிய ஐந்து மாநகராட்சிகள், கிரேட்டர் பெங்களூரு கார்பரேஷன் சொல்லப்படுது, அதுல கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மத்திய மாநகராட்சிகளில் வந்து நாங்கள் தேர்தல் நடத்த போகிறோம். மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு சந்தேகங்கள், குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு பெரிய ஸ்கேமை வந்து எக்ஸ்போஸ் பண்ணார். எப்படி வந்து பெங்களூர்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல பல்வேறு வகையான ஃபேக் ஓட்டர்ஸ்கள் பதிவாயிருக்குது, அங்கேருந்து ஃபேக் ஓட்டிங் பதிவாகி பெரிய அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் பெங்களூரு முழுக்க, கர்நாடகா முழுக்க இந்த ஓட்டிங் மிஷின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மக்களுக்கு போயிருச்சு. குறிப்பாக பிஜேபி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஓட் மிஷின் வச்சு தான் அவங்கெல்லாம் வெற்றி பெறுறாங்க அப்படிங்கிற ஒரு ஆணித்தரமான எழுதப்படாத நம்பிக்கையாக மக்கள் மனதில் உருவாகிருச்சு. இப்போ அந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கணும், தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கும், அந்த எலக்டோரல் ப்ராசஸ் மீது நம்பிக்கையை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பர்டிகுலர் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நடைமுறையை கையில் எடுக்கிறாங்க. இந்த மாநகராட்சி தேர்தல்கள் மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில மாதங்களில் வர இருக்கக்கூடிய, இந்த வருடத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய நகராட்சி உள்ளாட்சி தேர்தல்களையும் அந்த ஆணையர் வந்து நாங்கள் வாக்குப்பதிவு சீட்டு முறையில் தான் எடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த அறிவிப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படின்னு பல்வேறு அரசியல் திறனாய்வாளர்கள் வந்து கருத்து சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒருவேளை வாக்குப்பதிவு சீட்டு முறை நடந்து அது ரொம்ப தெள்ள தெளிவாக ஃபேராக டிரான்ஸ்பரண்ட்டாக நியாயமான முறையில் நடக்குது அப்படின்னா அதில் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்று பிஜேபி பிஜேபி கூட்டணியில் இருக்கிறவங்க படுதோல்வி அடைந்தாங்க அப்படின்னா இந்த செய்தி இந்தியா முழுக்க பரவும். ஒவ்வொரு மாநிலத்திலையும் இந்த முறை வந்து பின்பற்றப்படணும், நான் நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் இது பின்பற்றியே ஆகணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு அழுத்தம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியாக இருந்தாலும், மத்திய தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும் இல்லை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இருக்கவங்களா இருக்கட்டும், சட்டம் மூலம் சட் சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றியோ இல்லை நீதிமன்ற உத்தரவுகள் அடிப்படையிலோ அவங்க வந்து முடிவெடுக்க முடியாது. ஆனால் ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் உள்ளாட்சி நகராட்சி அமைப்புகள்ல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கள் நினைத்தா அவங்க வந்து இந்த தேர்தல்களை வந்து வாக்குச்சீட்டு முறையில் நடத்தலாம். அடுத்து தமிழ்நாட்டுக்கும் வர இருக்கிறது, கேரளாவுக்கும் வர இருக்கிறது, அஸ்ஸாம், வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்களுக்கும் வர இருக்கு அப்படின்னா அங்கே இப்படி நடந்துச்சுன்னா பிஜேபியினுடைய தில்லு முள்ளு விளையாட்டுகள் எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணப்படும். இது மக்கள் மத்தியில ஒரு பெரிய எழுச்சியை உண்டு பண்ணி நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் வாக்குப்பதிவு சீட்டு முறை வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைக்கு இது வழிவகுக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான இந்த தொலைநோக்கு பார்வையை தான் அரசியல் திறனாய்வாளர்கள் இதுல வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. இது நிச்சயமாகவே அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளே வாக்குப்பதிவு முறையை பயன் பின்பற்றுறாங்க. அதுல ஒன்றும் அங்கே அவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு கோடி மக்கள் தொகை தான் இருப்பாங்க. இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறாங்க. ஏன் வந்து இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஏழு கட்டங்களாக தான் தேர்தலை நடத்தி முடிக்கிறாங்க. அதுவும் ஒரு மாச ப்ராசஸ் எடுத்து தான் நாடாளுமன்ற தேர்தலெல்லாம் நடத்தி முடிச்சாங்க. அப்படியே பார்த்தாலும் சட்டமன்ற தேர்தலாகவே இருந்தாலும் இரண்டு கட்டங்களாக நடத்துங்க, மூன்று கட்டங்களாக நடத்துங்க, யார் என்ன கேட்க போறா அப்படிங்கிற கேள்வியை தான் பொதுமக்கள் வைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டன்ட் பாடியாக இருந்தாலும் அங்க வந்து தேர்தல் ஆணையர்களாக அதிகாரிகளாக உட்காரக்கூடியவங்க மோடியினுடைய கட்டுப்பாட்டில் தொடர்ந்து இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராசஸும் பிஜேபிக்கு சாதகமாக தான் உருவாக்கி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பொதுமக்களுடைய சந்தேகங்களும் இருக்கு, எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டும் இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வாக்குப்பதிவு சீட்டு முறையில் போகணும் அப்படின்னா அவ்வளவு எளிதாக அதை ஹேக் பண்ண முடியாது. ஏன்னா இப்போ பல்வேறு குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கு, நம்மளே பல வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நோட்டாக்கு ஓட்டு போட்டால் பிஜேபிக்கு போகுது, எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டால் பிஜேபிக்கு போகுது, எந்த சின்னத்தில் ப்ரெஸ் பண்ணாலும் அது ஓட்டு வந்து பிஜேபிக்கு தான் போகுது அப்படிங்கிற பல்வேறு குளறுபடிகள் இருந்துச்சு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா கடந்த பல் பல எலெக்ஷன்ஸில் வந்து ஓட்டு போட்டு நிறைவடைந்ததற்கு பின்பு வாக்கு சதவீதம் ஈவினிங்ல ஒன்று அறிவிக்கிறாங்க, அடுத்த நாள் காலையில ஒன்று அறிவிக்கிறாங்க. பதிவான அந்த ஒட்டுமொத்த கான்ஸ்டிடியூவன்சிலேயே பன்னெண்டாயிரம் ஓட்டு தான் இருக்குன்னா ஓட்டு எண்ணி அறிவிச்சது பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ஓட்டு இருக்கு, பதினையாயிரம் ஓட்டு இருக்கு. அந்த ரெண்டாயிரம் ஓட்டு எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிற பல சந்தேகங்கள்லாம் வந்துச்சு. அப்ப என்ன சொல்றாங்க, இவங்க பத்து பெட்டி இருக்கிற இடத்துல எக்ஸ்ட்ராவா ரெண்டு பெட்டி பிஜேபிக்கு ஓட்டு போட்ட மாதிரி அந்த பெட்டியை கொண்டு வந்து உள்ள சொருகிடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா எண்ணுறப்ப பிஜேபி வெற்றி பெற்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் வந்துச்சு. ஸோ இப்போ ஓ வாக்குப்பதிவு சீட்டு முறை வந்துச்சு அப்படின்னா இதெல்லாம் இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பறந்திருக்கு. தொடர்ந்து இதை குறித்து பார்க்கலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.